ஒரு பக்கம் இங்கே சிபியோட அம்மா வந்துட்டு தமிழை வந்துட்டு எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பணுன்றதுனால அவங்க அண்ணனோட சேர்ந்து பிளானாக பண்ணிடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நகையை காணோம், அதுவும் அவங்க ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த நகையை காணோன்னு சொல்லிட்டு வீட்டில் ஒரே பஞ்சாயத்து கூட்டுறாங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் யாருன்னா எடுத்துருப்பாங்க, இப்போல்லாம் ரீசெண்டாக நிறைய பொருள் தொலைஞ்சு போகுது, சின்ன சின்னதாக தொலைஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு நானும் அசால்ட்டாக விட்டுட்டேன். இப்போ என் புருஷன் கொடுத்த அந்த நெக்லஸே காணோம், இன்னைக்கு கண்டுபிடிச்சே ஆகணும் அத்தை, நீங்கள் தான் எப்படின்னா உதவணும்னு சொல்லிட்டு சொல்ல, ஜானு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் சொன்னீங்கன்னா இங்கே வேலை செய்கிற எல்லாரோட இதுவும் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்ட்டு ஜானுவும் வேறு வழி இல்லாமல் எல்லாரும் சொன்னனால சரின்னுறாங்க. எல்லார் பேக்கும் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. கூடவே நம்மளோட தமிழ் பேக்கையும் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. எல்லார் பேக்கையும் செக் பண்ணிட்டு தமிழ் பேக்கையுமே செக் பண்ணுறாங்க. தமிழ் பேக்கில் எதுவும் இல்லை. அப்புறமா டிஃபன் பாக்ஸை திறந்தா டிஃபன் பாக்ஸ்குள்ளே அந்த நெக்லஸ் இருக்குது. செம்ம ஷாக்காகி போயிடுறாங்க எல்லாரும். பார்த்தீங்களா, நீங்கள் கூட்டிகிட்டு வந்தாலும் எவ்வளோ மோசமாக இருக்கிறா, இதுக்காக தான் நீ இவ்வளோ இது பண்ணியாடி, எங்களெல்லாம் ஆட்டி படைச்சியா, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போடின்னு தர தரன்னு இழுத்துன்னு வந்து வெளியே விட்டுடுறாங்க. ஜானுவும் வந்து அமைதியாகவே இருந்துடுறாங்க. மேலே போய் அப்படியே அழுதுகிட்டு போகிற தமிழை பார்த்துட்டு இருக்காங்க. சிபிக்குமே ஒன்றுமே புரியாமல் குழப்பத்தில் அங்கேருந்து மேலே போயிட்டாரு. எப்படியோ ஒன்று தமிழ் போயிட்டாலேன்னு சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. நம்ம பிளான் பண்ண மாதிரி அந்த தமிழை வெளியே அமிச்சிட்டோன்னு சொல்லிட்டு நிறைய டிஷ் எல்லாம் சமைக்க சொல்லி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சிபியோட அம்மா, அண்ணன், அண்ணி, அவங்க அத்தை பொண்ணு எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டுருக்காங்க. இதை பார்த்து சிபி கொஞ்சம் கடுப்பாகிறாரு. இன்னொரு பக்கம் நைட்டு ஒரு சின்ன பார்ட்டி மாதிரி இது கார்டனில் வந்துட்டு நிறைய சமைச்சு கொடுக்க சொல்லி வச்சு செட் பண்ணிவிட்டு எல்லாரும் சிரித்து பேசிட்டு அந்த தமிழை நம்ம பிளான் பண்ண மாதிரி வெளியே அமிச்சிட்டோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டிருக்காங்க. இதை பார்த்து அவங்க வீட்டு வேலைக்காரங்க வந்துட்டு அங்கே என்னடான்னா ஜானகி அம்மா எதுவுமே சாப்பிடாம கொள்ளாமல் அந்த தமிழ் பொண்ணு போயிடுச்சுன்னு இது பண்ணுறாங்க. அந்த பொண்ணை அமுச்சு விட்டுட்டு இவங்க எவ்வளோ இதுவாக இது பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட கவலையே பட மாட்டேங்கிறாங்க, புலம்பிட்டு போகிறாங்க. இதை பார்த்து சிபி செமையாக ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாரு. ஜானு சாப்பிடலன்றதுனால சிபியுமே சாப்பிடல. ஜானு கிட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, அவள் வந்துட்டு அவள் புத்தியை காமிச்சிட்டு போயிட்டா, நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, நீ சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜானு வந்து வேணவே வேணான்னு சொல்லி இது பண்ணிடுறாங்க. எப்படியாவது இதை சரி பண்ணும் அப்படின்ற மாதிரி சிபி ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. அவரு மனசுக்குள்ளே தோணுது ஒரு பக்கம் வந்துட்டு தமிழ் இதை பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதனால் எப்படியாவது கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அவங்க மாமாலாம் கார்டனில் நின்று நம்ம பிளான் பண்ண மாதிரி தமிழ் அமிச்சிட்டோன்றதை பேசிகிட்டு இருந்ததை கேட்டவுடனே நைஸாக அவங்க மாமா பொண்ணை வந்துட்டு தனியாக மேலே கூட்டிகிட்டு போகிறாங்க. எதுக்கு பாப்பா இழுத்துட்டு வரீங்கன்னு சொல்ல, நான் அவங்க கூட டேட் வரேன், நம்ம ரெண்டு பேரும் டேட்டிங் போகலாம், ஆனால் எனக்கு ஒரு உண்மையான விஷயம் சொல்லு, எப்படி வந்துட்டு தமிழ் இது பண்ணி போனா அவள் உண்மையிலேயே திருநாளான்னு கேட்க, இல்லை நாங்கள் தான் பிளான் பண்ணி இது பண்ணோம், அப்பா கொடுத்த ஐடியா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, நீங்கள் டேட்டுக்கு போகலான்னு சொன்னனால சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே ப்ராமிஸ், நம்ம டேட்டுக்கு போகலாம், ஆனால் நான் கேட்குறப்ப இந்த விஷயத்த இன்னொரு வாட்டி சொல்லணும் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே சொல்கிறேன்ற மாதிரி ஒத்துக்குனாங்க. சிபி வந்துட்டு இதை எப்படியாவது வந்துட்டு சரி பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. தமிழ் எந்த தப்பும் பண்ணலன்னு ப்ரூஃப் பண்ணுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே தமிழ் அப்படியே சோகத்தோடு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அவங்க தங்கச்சிங்க வந்துட்டு வழக்கம் போல் சண்டை போட்டு பேசி இது பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு மாதிரி சோகமாக வந்து தமிழ் பேசிட்டு உள்ளே போகிறாங்க. அதை பார்த்து அவங்க அம்மா என்னாச்சுடின்னு பின்னாடியே வந்து கேட்க அழுதுகிட்டே தமிழ் வந்துட்டு இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவங்க தங்கச்சி அதை வந்து கேட்டுட்டு, நான் அப்போவே சொன்னேன், இந்த பணக்காரங்கனாலே இப்படி தான் பண்ணுவாங்க, எவ்வளோ இதுவாக பண்ணியிருக்காங்க பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லாரும் என் மேலே பழி சொன்னது கூட பரவாயில்ல, ஜானும்மா எதுவுமே சொல்லாம வந்துட்டாங்க விட்டாங்க, அவங்களும் என்ன சந்தேகப்பட்டாங்க போல இதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சரி விடுடி, நம்ம வேறு வேலை பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க அம்மா கோவப்படுறாங்க, இத்தனை வருஷம் ஐயோ அவங்க திருந்தவே இல்லை, யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்புறாங்களா, செஞ்சிருப்பாங்களா இல்லையான்னு இன்னுமா யோசிக்க மாட்டாங்க அவங்க அப்படின்னு கேட்க, என்னம்மா நீ இத்தனை வருஷம் அப்படின்னு சொல்கிற, அப்போ அவங்கள உங்களுக்கு முதல்ல தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறேன்னு சொல்ல, இல்லை அவங்களுக்கு வயசாச்சுல அதை தான் சொன்னேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லி சமாளித்து விட்டுறாங்க. இங்கே ஜானு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். சிபி வந்துட்டு தமிழுக்கு ஃபோன் பண்ணி ஜானுக்கு உடம்பு சரியில்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் பயந்து போய் வீட்டுக்கு ஓடி வராங்க தமிழ். ஓ வீட்டுக்கு வந்தவங்கள வாசல்லையே வந்துட்டு சிபியோட மாமாவும் அம்மாவும் பார்த்துட்டு, நீ எதுக்கு இங்கே வந்தால், முதல்ல வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு துரத்த விட பார்க்குறாங்க. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டிட்டு நான் ஜானு அம்மாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. சிபி கரெக்டாக வந்துட்டு தள்ளி விடும்போது வந்து தமிழை பிடிச்சி நீ உள்ளே போன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உள்ளே போனோடனே ஜானு மேலேருந்து வராங்க. ஜானு பார்த்து மாம் அவங்களுக்கு ஒன்றும் இல்லை ஜானுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் தான் வர வச்சேன்ற மாதிரி சிபி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.